இது உடையார், இது உடையார் அரண்மனைங்களா? இது உடையார் அரண்மனையுடைய பாகம் இரண்டு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே வந்து மேலே வந்து முரசு அடிப்பாங்களாமா. முரசு அடித்தாலும் ஊர் மக்களெல்லாம் இங்கே வந்து கூடி, அதாவது கோயிலுக்கு வர்றவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறதுக்காக, அன்னதானம் பண்ணுறதுக்காக இந்த இந்த விடுதி கட்டியிருக்காங்க. இது மேலே ஏறி அவங்க முரசு அறையிறப்போ அந்த சத்தத்தை கேட்டு ஊர் மக்களெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கக்கூடிய இடம் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது. அதுக்கான தொட்டி, கை கழுவுறதுக்கெல்லாம் பாருங்க, பெரிய தொட்டி பாருங்க கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கேயும் தண்ணி நிரப்பி வச்சுருவாங்க. கை கழுவிட்டு இந்த மண்டபத்தில் ஏறி எல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி இந்த பகுதியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. உடையார் அரண்மனை அரியலூர்லேருந்து சிதம்பரம் போகிற வழியில்
உடையார் அரண்மனை இல்லைனா உடையார் பாளையம் அரண்மனை.
உடையார் பாளையம் அரண்மனை, ஆ மன்னிக்கணும், உடையார் பாளையம் அரண்மனை இதுங்க. அதான் நீங்கள் பார்க்குறீங்க. நல்லா கற்களை நல்லா அடுக்கி அழகாக கட்டியிருக்காங்க. நல்லா விசாலமாக இருக்குது. இதை வந்து இப்போ இருக்கிற நிலைமையில நம்ம பராமரிக்கலாம், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. நல்லா நல்லா ஒரு கட்டமைப்பெல்லாம் நல்லா தான் இருக்குது. இதை சரியாக பராமரித்தோம்னா இது வந்து ஒரு நல்ல சுற்றுலாத்தலமாக இது மாறுவதற்கான வாய்ப்புகள் பிரமிப்பாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. பண்ண முடியும், பண்ண முடியாதெல்லாம் கிடையாது. ஏன்னா சின்ன சின்ன வேலைகள், மராமத்து வேலைகள் செஞ்சால் இந்த அரண்மனை தயாராகிடும். ஸோ அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து உடையார்பாளையம் ஜமீன் அரண்மனை. ரொம்ப விசேஷமானது. இந்த பகுதிக்கு வர்றவங்க அவசியம் இதை பார்த்துட்டு போங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா தான் நம்முடைய முன்னோருடைய பெருமை நமக்கு தெரிய வரும். நம்ம முன்னோர்கள் எப்படி ஆட்சி பண்ணாங்க, அவங்களுடைய நிர்வாகம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி தான் இந்த இது மாதிரியான கட்டிடங்கள். நன்றி. பாகம் இரண்டு.